ஆக இந்த கட்டத்தில் எடப்பாடியோட அரசியல் எப்படி போவோம், அவர் வந்து மெகா அலையன்ஸ்ன்றதெல்லாம் எதை மனசில் வச்சு சொல்கிறாரு, யார் அவர்கிட்ட அலையன்ஸில் வர கியூவில் நிற்கிறான்லாம் தெரியல. இன்னொன்று, அவர் கூட்டணி அவருடைய கட்சிக்குள்ளேயே ஒரு கடுமையான வெளி, அதாவது வெளியில் போனவங்க ஒரு பக்கம்னா உள்ளே இருக்கவங்க அந்த ஆறு பேர், வேலுமணி, தங்கமணி, இந்த டீமெல்லாம் வந்து அவர் கடுமையான அவரை எதிர்க்கிறாங்கன்னு தான் சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் நண்பர்கள் சொல்வது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆறு பேர் உடைய அந்த எதிர்ப்பு இருக்கு இல்லையா, நம்ம எஸ்பி லட்சுமணன் அந்த ட்வீட் போட்டார் இல்லையா, அது வந்து உண்மைதான். அவர்கள் வந்து நேரத்திற்காக காத்திருக்கிறார்கள். அந்த கலக குரல் இன்னைக்கு ரொம்ப மௌனம், ரொம்ப மென்மையானதாக இருக்குது. ஆனால் அது இருக்குது, அது வந்து அழிக்கப்படலை. இவர்கள் தேர் வெயிட்டிங், அவங்க வந்து ஒரு வாய்ப்புக்காக, தங்களுடைய தாக்குதலை தொடுப்பதற்கான வாய்ப்புக்காக காத்திருக்கிறார்கள். அடுத்த வரும் நாட்களில் கண்டிப்பாக வந்து அவங்க வந்து எதிர்குரலை எழுப்பாமல் இருக்கவே மாட்டாங்க. அதாவது எடப்பாடியோட அத்தாரிட்டி அன்சேலஞ்சுன்றது ஒரு மித்து தாங்க. பார்ட்டிக்குள்ள கடுமையான ஒரு உணர்வு இருக்குது. அது எப்படி வெளிப்படும், யாரால வெளிப்படும் தான் நமக்கு தெரியல. இதில் விஜய் வருகைக்கு பிறகு ஏற்படக்கூடிய அரசியல், அண்ணாமலை இந்த மாதம் அடுத்த மாதம் வராரு, அவர் வந்த பிறகு அவர் என்ன அரசியல் பண்ண போறாருன்னு தெரியல. நல்லா கவனிங்க, பிஜேபி அதனுடைய தலைமையை மாற்றவில்லை. மூணு மாதம் அவர் வெளிநாட்டுக்கு படிக்க போயிட்டு வராரு. அதுக்கு முன்னால் ஒரு குழு போட்டாங்களே, வந்து அந்த குழு கம்ப்ளீட்டாக டார்மெண்ட்டாக இருக்குது. அந்த குழு எந்த பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டியுமே பண்ணலை. இதை வச்சு பார்க்கும்போது Edappadi will be at the receiving end. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எடப்பாடி பழனிசாமியோட அரசியல் என்பது ஒரு டெட் எண்டை நோக்கி போயிட்டுருக்குது. இதில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க நீங்கள். அவருடைய இந்த இந்த ஏங்க ஸ்டாலின் அவர்கள் நாலு நாலரை வருஷம் எடப்பாடி சிஎம்மாக இருக்கும்போது ரொம்ப ஒரு ஃபங்க்ஷனிங் அப்போசிஷன் லீடராக இருந்தார். இன்ஃபேக்ட் அவருடைய செயல்பாடுகள் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவருக்குரிய இலக்கணத்துக்கான செயற்பாடுகள் எதிர்கட்சி தலைவராக. அந்த நாலரை வருஷம் மக்கள் பிரச்சனையை அவங்க அலைவாக வச்சுருந்தாங்க, ஊடக வெளிச்சத்தில் இருந்தாங்க. ஒவ்வொரு பிரச்சனை வரும்போதும் ஸ்டாலினுக்கு ஸ்டேஜுக்கு ஸ்பாட்டுக்கே போனார். இன்னைக்கு இந்த மூன்றரை வருஷத்தில் அந்த ரோலை எடப்பாடி என்ன ப்ளே பண்ணியிருக்கார்? ஒன்றுமே இல்லையாங்க. எக்ஸப்ட் கள்ளக்குறிச்சியில் ஸ்பாட்டுக்கு போனார், அதை தவிர வேறு எங்கே போனார் அவர்? ஆகவே எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குதுங்க. அதை மக்கள் பிரச்சனைகளை கையில் எடுத்து எடப்பாடியால் ஒரு ஊடக வெளிச்சத்தை சி மீடியா வந்து ADMK எதிராக இருக்குன்றது உண்மை, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த ஸ்பேஸுக்குள்ளே தான் நீங்கள் ஃபங்க்ஷன் பண்ணி ஆகணும். மீடியா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எதிராக இருந்தால் கூட எதிர்கட்சி பவர்ஃபுல்லாக இருந்து சக்ஸஸ் ஆன காலகட்டங்கள் உண்டு. அதுவும் வரும் நாட்களில் இன்னமும் வந்து டிஎம்கே அன்பாப்புலராக தான் ஆகும். அப்போ நீங்கள் அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியலன்னா அது உங்கள் பலம், பலவீனம். அதுக்கு நீங்கள் திமுகவை குறை சொல்ல முடியாது. சிம்பிள். ஏ எதிர்கட்சி தலைவராக எடப்பாடி ஸ்டாலின் ப்ளே பண்ண ரோலை இன்றைக்கி எதிர்கட்சி தலைவராக எடப்பாடி ப்ளே பண்ணுறாருன்னா பதில் இல்லைன்னு தான் வரும். This unfortunately this the truth. ஆகவே தன்னை ஒரு வலுவான எதிர்கட்சி தலைவராக அவரால் எடப்பாடியால் தகவமைச்சு கொள்ள முடியல. இந்த பக்கம் திமுக வந்து கம்ப்ளீட்டாக மோனோபோலை பண்ணி வச்சுருக்குது, மீடியா மீடியாவை கண்ட்ரோலில் வச்சுருக்குது. அதெல்லாம் அவங்களுடைய பலம். இதை மீறி தான் நீங்கள் வளரணும். அதை விட்டுட்டு இன்றைக்கி தினம் தினம் டிஎம்கே அலையன்ஸ் உடையும், டிஎம்கே அலையன்ஸ் உடையும் எங்கிட்ட வருவாங்கன்றது ஒரு கட்டத்துக்கு மேலே அது வந்து எடுபடாமல் போகும். ஏன்னா இன்னும் எலெக்ஷன் ஒன்றரை வருஷம் இருக்குது. பார்லிமெண்ட் எலெக்ஷன் போய் இப்படி தான் மெகா அலையன்ஸ் நீங்கள். ஸோ எடப்பாடியோட பலவீனத்தை அது காட்டுது. ஆனால் அதுக்கு ரியாக்ட் பண்ணுறது மூலமாக ஸ்டாலின் தன்னுடைய பலவீனத்தை அவர் காட்டிக்கொள்கிறார். அவர் இக்னோர் பண்ணிட்டு போக வேண்டிய ஒரு விஷயத்த எதுக்காக அவர் ரியாக்ட் பண்ணுறார்? இதெல்லாம் எதுக்கு பேசுறீங்க? விவாதம் இருக்குது, விரிசல் இல்லைன்றது உங்கள் அரசியல்லையும் காதல்லையும் இல்லைன்னா இருக்குது, இருக்குன்னா இல்லை சொல்லுவாங்க. In love and politics if it is yes the answer is yes, it's actually no. If the answer is no the answer is yes. லவ்லையும் பாலிடிக்ஸ்லையும் இல்லைன்னா இருக்குது, இருக்குன்னா இல்லை. அதை தான் அவங்க இப்போ காமிச்சிட்டு இருக்காங்க. முத ஸ்டாலினா தான் செஞ்சுட்டு இருக்காரு. கூட்டணிக்குள்ளே வந்து விவாதம் இருக்குது, விரிசல் இல்லைன்னா என்ன பேச்சு இது? என்ன விவாதம், என்ன விரிசல்? ஏங்க உங்கள் கோர் இஷ்யூஸ் உள்ளுக்குள்ள ட டெஸ்ட்ராய் ஆகிட்டு இருக்குதுங்க. லேபர் இஷ்யூஸில் வந்து சிபிஎம்மோட ஓட் பேங்க் எரோட் ஆகுது, அது ஒரு பர்சன்ட்டோ கால் பர்சன்ட்டோ. தலித் இஷ்யூஸில் விசிகேவோட ஓட் பேங்க் எரோட் ஆகுது. ஸோ இந்த அலைன்ஸ் கண்டினியூ ஆனாலும், இந்த அலைன்ஸ் கண்டினியூ ஆகும்னு நான் நம்புகிறேன், கணிக்கிறேன். இந்த அலைன்ஸ் பத்தொம்போது இருபத்தொன்று இருபத்தி நாலு D M K alliance, D M K Congress, left, P M K sorry V C K M D M K alliance continue ஆகும். ஆனால் கண்டினியூ ஆகியும் பிரயோஜனம் இல்லாமல் போகலாம். ஏன்னா உங்கள் கூட்டணி கட்சிகளோட ஓட் பேங்க்கை நீங்கள் டெஸ்ட்ராய் பண்ணிட்டு இருக்கீங்க. இனி ஒரு ஓன் இன்ட்ரெஸ்ட் நீங்கள் செய்யக்கூடாது, ஆனால் நீங்கள் செய்கிறீங்க. அதனால் நாளைக்கு கூட்டணி வச்சா இதை பாருங்கள், முத்து முத்தரசனும் கே பாலகிருஷ்ணனும் வேணால் அறிவாலயத்தில் வந்து ஸ்டாலினோட டீ சாப்பிட்லாம். கீழே இருக்க ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது, எழுதி வச்சுக்கோங்க. உங்களை தோளில் கையை போட்டு உங்கள் ஓட் பேங்க்கை அவங்க சூறையாடுறாங்க, அழிக்கிறாங்க. நீங்கள் என்னமோ நினச்சிட்டு இருக்கீங்க, அவங்க நீங்கள்லாம் ஒன்றா இருந்தால் மறுபடியும் ஜெயிச்சிடலாம். ஜெயிக்க மாட்டீங்க நான் சொல்லலை. ஆனால் மிகப்பெரிய அளவில் நீங்கள் அதுக்கு ஒரு விலையை கொடுக்க வேண்டியிருக்கும். அட் the maximum இது could be a diminishing returns. நான் வந்து தோத்துருவாங்கன்னு சொல்லலை, ஆட்சி இழந்துருவாங்கன்னு சொல்லலை, டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸ். அப்கி பார் சார் சோ பார்னாரு, நானூறு ப்ளஸ்ஸு முந்நூற்றி மூணு இரநூத்தி நாற்பது ஆச்சு. அந்த நிலைமை திமுக வரும். நீங்கள் அஞ்சு வருஷம் ஃபுல் ஃப்ளெஜ்டாக ரூல் பண்ணிட்டு மக்கள்கிட்ட போகும்போது there will be anti incumbency, மறந்துடாதீங்க. அதுவும் இந்த அஞ்சு வருஷம் உங்கள் கூட்டணி கட்சிகளோட வாக்கு வங்கியை நீங்கள் சூறையாடி இருக்கீங்க. எப்படி உங்களுக்கு ஓட்டு வந்து விழும்? இருபத்தி நாலு வேற கதைங்க. தமிழ்நாட்டில் ஒரு லைட் போஸ்ட்டை லேம்ப் போஸ்ட்டை கேட்டால் கூட தெருவில் இருக்க லேம்ப் போஸ்ட் கூட ஆன்டி மோடின்னு சொல்லும். அது உங்களுக்கு சாதகமாக போச்சு. Assembly completely different ball game, completely different ball game. பத்தொம்போது அலையன்ஸ் எது எது? அதிமுக, ஒன்றுபட்ட அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, பாஜக, கிருஷ்ணசாமி. இதில் வந்து இருபத்தொன்னில் தேமுதிக மட்டும் இல்லை. இந்த அலையன்ஸ் இருந்ததுன்னா பத்தொம்போது அலையன்ஸ் மட்டும் இருபத்தாறில் வந்ததுன்னா Things will be very very difficult for D M K. டிஎம்கேக்கு வந்து ரொம்ப கடினமான சூழ்நிலை அது மாறிடும். அவர் வீட்டில் போய் ரெய்டு நடக்குதுன்னா அது it's a message to Edappadi. Target Elangovan கிடையாது, எடப்பாடி. இதை ஏன் செய்கிறாங்கன்னா வழிக்கு கொண்டு வரத்துக்கும் செய்யலாம். அல்லது மகாராஷ்டிரா எலெக்ஷன் வரும்போது இந்த மாதிரி நாடு பூரா ரெய்டு விடுறாங்க ஃபார் ஆப்வியஸ் ரீசன்ஸ். பணம் தேவை, இரநூத்தி எண்பத்தெட்டு சீட்டில் பணம் தேவை. என்ன தான் பிஜேபி கிட்ட மத்திய கஜானா இருந்தாலும் இந்த மாதிரியான நபர்கள் இருக்காங்கல்ல, இவங்க கிட்டலாம் போகிறதுன்றது வந்து ஃபார் ஆப்வியஸ் ரீசன்ஸ், புரிய வேண்டியவர்களுக்கு புரியும். எல்லாரும் ADMK ரெய்டு இளங்கோவனை வழிக்கு கொண்டு வரந்தது, வைத்திலிங்கத்தை கொண்டு வர, வைத்திலிங்க ரெய்டுக்கு ஓபிஎஸ் வாய் திறக்கல, இளங்கோவன் ரெய்டுக்கு எடப்பாடி வாய் திறக்கல. மூன்றரை வருஷத்துக்கு முன்னால் அதிகாரத்தை இழந்தவங்ககிட்ட ரெய்டு போகிற, மூன்றரை வருஷமாக பவரில் இருக்காங்க. மணல் கொள்ளையில் வந்து மிகப்பெரிய அளவில் ஊழல் நடந்திருக்குன்னு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஹைகோர்ட்டில் சொல்லி அஞ்சு கலெக்டருக்கு சம்மன் அனுப்பி அதுக்கு சம சம்மன் ஹைகோர்ட்டுக்கு வாஷ் பண்ணி அவங்க சுப்ரீம் கோர்ட்டில் போய் வாங்கி விசாரித்து அனுப்புனாங்க. அந்த கேஸ் இன்னும் அலைவாக இருக்குது. அளவுக்கு அதிகமாக மணல் அள்ளி ஐயாயிரம் கோடிகள் லூட்டுன்னு இஸ்ரோவோட சேட்டலைட் இமேஜஸை வச்சு ஐஐடி கான்பூர் ரிப்போர்ட் இருக்குது. அப்போ மூன்றரை வருஷமாக பவரில் இருக்கவங்க கிட்ட, தமிழ்நாட்டில் யார் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட போகாத இடி மூன்றரை வருஷத்துக்கு மேலே பவரை விட்டு போனவங்ககிட்ட போகுதுன்னா, அப்போ இதையும் நாற்பத்தஞ்சு நிமிஷம் மோடி போய் ஸ்டாலின் அவர்கள் பார்த்ததையும், ராஜ்நாத் சிங் வந்து கருணாநிதி சமாதியை சுற்றி சுற்றி வந்ததையும், அதானிஸ் வந்து தமிழ்நாட்டில் முக்கியமானவங்களை பார்த்துட்டு போனதையும், இது எல்லாத்தையும் பிரிஞ்சு ஏன் பா ஏன் நீங்கள் பிரித்து பார்க்குறீங்க? இது ரெண்டையும் ஒன்றா தானே பார்க்கணும். அதிமுக கிட்ட போகிறதுக்கு இடிக்கு ஒரு அரசியல் நோக்கம் பிஜேபிக்கு இருக்குன்னா, திமுக கிட்ட போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு அரசியல் நோக்கம் இருக்குன்ற புரிதல் ஏன் உங்களுக்கு இல்லை? அதை ஏன் பேச மறுக்கிறீங்க? யார் அதிகாரத்தில் இருக்கானோ அவங்ககிட்ட போக வேண்டிய இடி அதிகாரத்தை விட்டு மூன்றரை வருஷம் முன்னால் இருந்தவங்ககிட்ட போறான்னா அவனை வழி கொண்டு வர போறான் சரி, ஆனால் உங்ககிட்ட வரலான்னா நீங்கள் என்ன காம்ப்ரமைஸ் ஆகிட்டீங்களா? இந்த கேள்வி வரும்ல. அதில் எந்த மாற்று கருத்து வேணாம். நான் சொல்றது இன்னைக்கு அதிமுகவை வழிக்கு கொண்டு வரதுக்காக எந்த அதிமுக மூன்றரை வருஷத்துக்கு முன்னால் பவரை விட்டு போன அதிமுக வழி கொண்டு வரத்துக்கு இடியை யூஸ் பண்ற பிஜேபி மோடி மூன்றரை வருஷமா அதிகாரத்தில் இருக்க ஊழலும் லஞ்சமும் தலைவிரிச்சு ஆடுதுன்னு திரும்ப திரும்ப மோடியும் அமித்ஷாவும் எலெக்ஷன்ல பேசினது சரி, அது கூட எலக்ட்ரல் ரெட்டரிக்னு விட்டுறலாம், ரெட்டாரிக்னு விட்டுறலாம். இடி உங்க ஏஜென்சி நாலாயிரத்தி எட்நூறு கோடிக்கு மேலே மணலை கொள்ளை அடிச்சிருக்காங்கன்னு வெளிப்படையாக கோர்ட்டில் சொல்லி ஸ்வான் அஃபிடவிட்ஸ் போட்டு அவங்க கிட்ட வந்து இடி போல, அவங்க வீட்டுக்கு போல, சிட்டிங் மந்திரி வீட்டுக்கு போகாமல் இப்போ பழைய மந்திரி வீட்டுக்கு இடி போகுதுன்னா அப்போ இங்கே இருக்கக்கூடிய ரூலிங் பார்ட்டி வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிச்சான்ற கேள்வி வருவது வருவது இயல்பானது. விஜய் போகிற வைத்திலிங்கத்துக்கிட்டையும் போ, தாராளமாக போ, அவங்க ஒன்றும் உத்தமர்கள் இல்லை. தே லூட்டட், பத்து வருஷம் Tamil Nadu சூறையாடியவர்கள், சந்தேகமே இல்லை, தாராளமாக போங்க. And there is a predicate offence, கண்டிப்பாக இடி போய் தான் ஆகணும். ஐடி வந்து வைத்திலிங்கத்துக்கு தெரியும். அடுத்து அடுத்து இவன் இவர் இளங்கோவன் வீட்டுக்கு இடி போவோம், ஐடி போச்சுன்னா அடுத்து இடியும் போவோம். இது எடப்பாடியை வழிக்கு கொண்டு வரத்துக்குன்னா இப்போ இப்போ இருக்க சிட்டிங் மினிஸ்டர் கிட்ட போகாது அது. எடப்பாடி பிஜேபி எடுத்து அசம் பார்லிமெண்ட்லேயே அவர் பேசலைங்க, அசம்பிளியில் இங்கே பேச போகிறார். மோடி வேணுமா வேணாமான்ற எலெக்ஷனில் அவர் போய் ஸ்டாலினை திட்டிகிட்டு இருந்தார். இன்னொன்று, ஒரு ரா ஆர் என் ரவியை கவர்னரை திமுக வந்து அக்ரஸிவாக அட்டாக் பண்ணுற மாதிரி எடப்பாடியால் பண்ண முடியுமா? ஆர் என் ரவியை டிஎம்கே வந்து hammer and tong they going against ஆரியன்னு சொல்கிறாரு. It was a racist comment, சந்தேகமே கிடையாது. அதுக்கு பிறகு அவர் ரீகால் பண்ணுன்றாரு. இந்த கவர்னரோட ஸ்பீச் வந்து அன்அக்செப்டபிள். அப்போ வந்து மறைமுகமாக இவங்களுக்குள்ள, அதாவது பிஜேபியோட உறவு இருக்கோ இல்லையோ, பிஜேபிக்கு எதிராக ஆன் இஷ்யூஸ் அக்ரஸிவாக ஏடிஎம்கேவால் அரசியல் பண்ண முடியாதுன்றது மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கப்பட்டிருக்கு. டிஎம்கேவாலையும் அக்ரஸிவாக அரசியல் பண்ண முடியாதுன்றது தான் இன்றைய கலை யதார்த்தம். ஒரு டிஃபரன்ஸ் என்னென்னா, தாங்கள் அக்ரஸிவாக அரசியல் பண்ணுவதான ஒரு தோற்றத்தை திமுகவால் தொடர்ந்து சஸ்டெயின் பண்ண முடியும். அண்ணா திமுகவால் அது கூட முடியாது. டுவெண்ட்டி சிக்ஸில் ஏடிஎம்கே பிஜேபி அலைன்ஸ் வராதுன்னா யாரும் சொல்ல முடியாது. அது with AD Edappadi, without Edappadi, in spite of Edappadi அது நடக்கலாம். எடப்பாடியை தூக்கி வெளியில் போட்டுட்டும் போகலாம், எடப்பாடியோடையும் போகலாம், கட்சி உடஞ்சும் ஒரு பக்கம் ஒரு செக்ஷன் போகலாம். பட் டிஎம்கே இருபத்தாறில் நேரடியாக போக மாட்டாங்க, சூசைட். ஒரு வேளை இருபத்தாறில் அவங்க ஜெயிச்சு பவருக்கு வந்தாங்கன்னா, அல்லது பவருக்கு வரலன்னா இன் ஐதர் கேஸ், அதுக்கு அடுத்த மூணு வருஷம் அவங்க கிட்ட இருபத்தி ரெண்டு எம்பிஸை வச்சுக்கிட்டு அவங்க அமைதியாக இருக்க மாட்டாங்க. அவங்க பிஜேபியோட போவாங்க, கண்டிப்பாக போவாங்க, அதில் எந்த சந்தேகமும் வேணாம். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது நவம்பரில் விபி சிங் கவர்மெண்ட்டில் முரசொலி மாறன் மந்திரியாக இருந்தார். அப்போ தமிழ்நாட்டில் திமுக ஜீரோ, மத் ஸ்டேட் கவர்மெண்ட் கையில் இருக்க பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஜீரோ. ஆனால் மாறன் வந்து மந்திரி ஆனார். அதுலேருந்து இந்த முப்பத்தஞ்சு வருஷம் பார்த்தீங்கன்னா இவ்வளவு லாங் பீரியடு, ப பதினோ பதிமூணில் வெளியில் வந்தாங்க. பதினோரு வருஷம் அவங்க மந்திரியாக இல்லாமல் இருந்ததே இல்லை. That two அவங்கக்கிட்ட சைசபிள் எம்பிஸ் இருந்தோம். அண்ட் ஆல்சோ மத்தியில் இருக்க அரசாங்கத்துக்கு தனி மெஜாரிட்டி இல்லாமல் மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக இருக்குது. இந்த ரெண்டு ஃபேக்டரும் இருக்கும்போது இந்த அவங்க வந்து கடந்த முப்பத்தஞ்சு வருஷத்தில் பதினோரு ஆண்டுகள் அமைச்சரவையிலேருந்து வெளியேற இருந்ததாக வரலாறே கிடையாது. அவங்களுக்கு ஸ்டேட் பவர் இல்லை, சென்ட்ரல் பவரும் வேணும். அது இருபத்தாறுக்கு பிறகு ரிசல்ட் எப்படி போனாலும் அவங்க டெல்லி டெல்லியை நோக்கி, மோடி மந்திரி சபையை நோக்கி திமுக நகரலாம். நகர்ந்தால் அதில் எந்த ஆச்சரியமும் இருக்காது, அது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றாகத்தான் இருக்கும். கூட்டணி வலுவாக இருக்கிறது என்று திரும்ப திரும்ப தொடர்ந்து ரெண்டு நாட்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் வாயிலிருந்து வார்த்தைகள் வரக்கூடிய அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அரசியல் வந்து இருந்திருக்கிறது. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வெளியில் வரும், எங்களிடம் சில கட்சிகள் வரும் என்று அவர் சொல்லுவதும், ஸ்டாலின் அவர்கள் இல்லை எங்கள் கூட்டணி வலுவாக இருக்கிறது என்று சொல்வதும், இதில் யாருக்கு வந்து அதிகப்படியான ஒரு மைலேஜ் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு தான் அந்த மைலேஜ் கிடைக்குது இப்போதைக்கு. ஏன்னா ஸ்டாலினை அவர் கமிட் பண்ண வைக்கிறார். கூட்டணி வந்து இப்போ எலெக்ஷன் எங்கேயோ கிடக்குதுங்க, ஒன்றரை வருஷம் கிடக்குது. A day is a long period in politics. எதுவுமே நிரந்தரம் கிடையாது, எதுவும் சாஸ்வதம் கிடையாது. எலெக்ஷனில் there are no, இப்போ பாலிடிக்ஸில் there are no permanent enemies and there are no permanent friends, only there are permanent இன்ட்ரெஸ்ட்ஸ்னுவாங்க. நிரந்தர எதிரிகளும் இல்லை, நிரந்தர நண்பர்களும் இல்லை, பர்மனன்ட் இன்ட்ரெஸ்ட் தான் உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது எலெக்ஷனுக்கு. ஜெயலலிதா நரசிம்மராவ் காலத்தில் வந்து கடைசி நேரத்தில் தான் வந்து அவங்க அலையன்ஸ் கன்ஃபார்ம் ஆச்சு. முதல் நாள் வரைக்கும் ஒருவரை ஒருவர் நாராசமாக காது கிழியக்கூடிய அளவுக்கு, நா கூசக்கூடிய அளவுக்கு வசை மாறி பொழிந்தவர்கள் லெவன்த் ஹவரில் போய் அலையன்ஸ் சேர்ந்தாங்க. மூப்பனார் வெளியில் வந்தார், Tamil Nadu அரசியல் தலைகீழ மாறுச்சு. அந்த மாதிரி வந்து கடைசி அப்புறம் பழம் நழுவி பாலில் விழுகிறதுன்னெல்லாம் கருணாநிதி சொன்னார். அந்த மாதிரி எந்த பழமும் நழுவி எந்த பால்லையும் விழலை. ஆகவே இதெல்லாம் லெவன்த் ஹவரில் எப்படி வேணால் மாறலாம். பவர்ஃபுல் போஸ்ட்டில் இருக்கவங்க, அதிகாரத்தில் இருக்கவங்க அதுக்கு ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. ரியாக்ட் பண்ணிங்கன்னா அது உங்கள் பலவீனம். ஏன் முதலமைச்சர் அதுவும் ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் தொடர்ந்து ரியாக்ட் பண்ணாருன்றது கண்டிப்பாக எனக்கு ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அவர் நினைக்கிற மாதிரி மெகா கூட்டணிலாம் அவ்வளோ சீக்கிரம் அமையுமானா அதுக்கு பதில் வந்து இப்பொழுதைக்கு கடினம். அமையாதுன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் அமைவதற்கு வாய்ப்புகள் குறைவு. பட் என்ன வேணால் நடக்கலாம் பாலிடிக்ஸில். As of now it is advantage D M K, அதில் எந்த சந்தேகமும் வேணாம். அவங்க கூட்டணி அப்படியே தான் தொடரப்போகுது நான் நம்புகிறேன். ஏடிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு வந்து கூட்டணி, வலுவான கூட்டணி அமைவதற்கு வாய்ப்புகள் குறைவு. அதுவும் விஜய் அரசியல் வந்த பிறகு அது எப்படி டேர்ன் அவுட் ஆக போகுது நமக்கு தெரியல. ஸோ கண்டிப்பாக பலவீனமான நிலையில தான் எடப்பாடி இருக்கிறார். ஆனால் அவருடைய கருத்துக்களுக்கு ஸ்டாலின் பதில் சொன்னது மூலம் தெரிந்தோ தெரியாமலோ தன்னுடைய பதட்டத்தை ஸ்டாலின் அவர்கள் வெளியில் காட்டி கொண்டிருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு இதை அவர் தவிர்த்திருக்கலாம், ஸ்டாலின் அவர்கள் இதை தவிர்த்திருக்கலாம். ஏன்னா ஆங்கிலத்தில் சொன்னால் when Edappadi is down and under, ஏற்கனவே பலவீனமான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர், எதிர்கட்சி தலைவர், நாலரை ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தவர், தொடர்ந்து மூன்று தோல்விகளை சந்தித்திருக்கிறார். அவரை அவருக்கு அவருடைய கட்சியும் வாக்குகள் சிதற விட்டுட்டு நிற்குது இன்னைக்கு. அவர் கட்சிக்குள்ளேயே அவருக்கு பெரிய எதிர்ப்பு இருக்குது. அதாவது வெளியில் பிரிஞ்சு போனவங்க ஒரு டைப் ஆஃப் எதிர்ப்புனா, உள்ளுக்குள்ளே நீர் பூத்த நெருப்பாக அவருக்கு எதிராக ஒரு மனநிலை காணப்படுகிறது. அது எந்த நேரமும் வெடிக்கலாம். ஸோ அதிமுகக்குள்ளே இருக்க கிரைசிஸ் ஒரு ஃப்ளாஷ் பாயிண்ட்டை நோக்கி நகருது. முதலமைச்சரும் திமுகவும் இதை வேடிக்கை பார்க்கணுமே ஒழிய மாறாக எதையாவது பேசி எதையாவது செஞ்சு எடப்பாடியை ஸ்ட்ரென்தன் பண்ணுற வேலையை அவங்க செஞ்சிடக்கூடாது. இரநூறு சீட் நாங்கள் ஜெயிப்போம்னு சொல்கிறாங்க. அந்த இரநூறு சீட் வந்து தனியாக ஜெயிப்பாங்களா, கூட்டணியோடு ஜெயிப்பாங்களா? அது ஒரு பக்கம். இரநூறு சீட்டுன்றதே வந்து ஒரு விதமான அரசியல் மமதை. அப்கி பார் சார் சோ பார்னார் மோடி. கடைசியில் அது நானூற்றி முந்நூற்றி மூணுலேருந்து இரநூத்தி நாற்பது ஆச்சு. கண்ணு கட்ட தூரம் மாதிரி எதிரிகள் இல்லை நாங்கள் ஜெயலலிதா. கடைசியில் என்ன ஆனாங்க? காங்கிரஸ் முக்து பாரத் நாங்கள்.
மூணு தொண்ணூற்றி ஒம்பது சீட் நூறு சீட் வந்து உக்காந்துட்டாங்க. கழகங்கள் இல்லாத தமிழகம்னு பிஜேபி பேசி மண்ணை கவிச்சு. ஆகவே இந்த மாதிரியான நாங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலில் இரநூறு ஜெயிப்போம்னா அது வர்ச்சுவலி வந்து ஸ்வீப்பு. உங்களுக்கு இரநூத்தி பதினெட்டு இருந்தால் போதும் மெஜாரிட்டி. இரநூத்தி இருபது ரெண்டு சீட் கூட வச்சுக்கோங்க. இன்னத்துக்கு இரநூறு சீட் இரநூறு சீட் வச்சு என்ன பண்ண போகிறீங்க? அது வந்து எதிர்கட்சிகளே இருக்கக்கூடாது என்கின்ற ஒரு விதமான எதேச்சதிகார மனப்பான்மை, சர்வாதிகார மனப்பான்மை. டூ ஹண்ட்ரட் ப்ளஸ்ன்றது கண்டிப்பாக வந்து ஒரு அரசியல் மமதை. அங்கே ஆப்கி பார் சார் சோ பார், இங்கே ஆப்கி பார் டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் தோசோ பார். ஆகவே ஒரு பக்கம் நீங்கள் அழகாக சொன்னீர்கள், ஒரு பக்கம் நாங்கள் டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் ஜெயிப்போன்ட்டு, இன்னொரு பக்கம் தினம் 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 எங்கள் கூட்டணி வலுவாக இருக்குது வலுவாக இருக்குது வலுவாக இருக்குன்னா இதில் எது உண்மை? ஆகவே திமுகவுக்கு கண்டிப்பாக உள்ளுக்குள் ஒரு அச்சம், பேரச்சம் வர தொடங்கி இருக்கிறது. தங்களால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றியை தக்க வைக்க முடியுமா, அதிகாரத்தை தக்க வைக்க முடியுமா என்கின்ற ஒரு பேரச்சம் வர தொடங்கி இருக்கிறது. விஜய் அவர்களுடைய வருகைக்கு பிறகு அது கண்டிப்பாக மேலும் ஏதாவது ஒரு விதத்தில் அந்த அச்சம் ஆழமாகத்தான் போகிறது. உதயநிதி ஸ்டாலினை அவசர கதியில் துணை முதலமைச்சராக்கியது கூட விஜயின் வருகையை மனதில் வைத்துத்தான் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். விஜயோட அரசியல் ரொம்ப மோசமாக போகுது, அது டேக் ஆஃப்லேயே கஷ்டம்னா திமுக அது அட்வான்டேஜ். ஆனால் அது அப்படி போகுமான்னு தெரியல.